வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது கோழிகளை எப்படி குளிர்காலத்தில் பராமரிக்கிறது பற்றி தான். குளிர்காலத்தில் பார்த்துட்டிங்கன்னா வந்து கோழிகளுக்கு அதிகமாக நோய் தாக்கும். குளிர்காலத்தில் தான் வந்து கோழிகளோட இறப்பு விகிதம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அதுக்கான தடுப்பு வழிமுறைகளை நீங்கள் செஞ்சே ஆகணும். இப்போது இந்த வீடியோவில் ரெண்டு டிப்ஸ் சொல்கிறேன். ஒன்று, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கு என்ன கொடுக்கணும்னு, இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா வந்து நோய் வராமல் தடுக்க என்னென்ன பண்ணணும், வழிமுறைகள் என்னென்னு பார்க்கலாம். முதலாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க கோழிகளுக்கு பார்த்துட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க அதுக்கு நல்லா சத்தான உணவுகள், அதாவது புரோட்டீன் நிறைந்த உணவுகள் கொடுக்கணும். அதாவது பார்த்துட்டிங்கன்னா கருவாடு, சில பேர் பார்த்துட்டிங்கன்னா சாணிப்புழு அந்த மாதிரி எல்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா வந்து கோழிகளுக்கு வந்து புரோட்டீன் சத்து அதிகரிக்கிறதுனால அதுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகரிக்கும். அது கருவாடு நீங்கள் கொடுத்தீங்கன்னா வந்து அது கோழிகளுக்கு வந்து அதோட உடம்புல ஹீட் ப்ரொடியூஸ் பண்ணி குளிருக்கு ஏற்ற மாதிரி அதோட உடம்ப தட்பவெட்ப சூழ்நிலையில மாற்றிடும். கருவாடு கொஞ்சம் அளவாக கொடுங்க. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா உப்புத்தன்மை அதிகமாக இருக்கிற கருவாடு அதிகமாக கொடுத்தீங்கன்னா வந்து கோழிகளோட உடம்புல வந்து பேன் தொல்லை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ கருவாடு நீங்கள் அளவாக கொடுக்கணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்துட்டிங்கன்னா வந்து கோழிகளுக்கு வந்து தினமும் வந்து தண்ணி வைக்கணும். பழைய தண்ணியெல்லாம் மாற்றி வச்சிடணும். கண்டிப்பாக வந்து குளிர்காலத்தில் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா வந்து தண்ணி வந்து கொஞ்சம் சூடாக வச்சு மஞ்சத்தூள்லாம் போட்டு சூடு பண்ணி வச்சிங்கன்னா வந்து கோழியோட நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் நோய் வராமல் தடுக்கும். இதில் நீங்கள் வந்து துளசி கூட வந்து தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஓரளவுக்கு மீடியமாக கோழி குடிக்கிற சூட்டில் கோழிகளுக்கு நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கிறனால வந்து கோழிகளுக்கு வந்து நோய் வருவதற்கான வாய்ப்பு ரொம்பவே குறையும். கோழியோட கழிவுகளை அடிக்கடி வந்து சுத்தம் பண்ணுங்க. அது பனிக்காலத்தில் வந்து கோழியோட கழிவுனால தான் வந்து நிறைய நோய் பரவுது. ஒரு கோழிக்கு நோய் வந்துருச்சுன்னா எளிதில் எல்லா கோழிக்கும் பரவிடும். ஸோ கோழி இருக்கிற இடத்த நீங்கள் சுத்தமாக வச்சுருங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா மஞ்சள் தண்ணியை போட்டு வந்து கோழி இருக்கிற இடத்துல வந்து தெளிச்சு விடுங்க. இல்லைன்னா டெட்டால் வந்து தண்ணியில் கலந்து அதை கூட ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. ஒரு சிலர்லாம் பார்த்துட்டிங்கன்னா கோழிகளுக்கு வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடுன்னு ஒன்று அவங்களே தயார் பண்ணி போடுவாங்க. கான்சன்ட்ரேட் ஃபீடுனா ஒன்றும் கிடையாது. கோழிகளுக்கு எல்லா சத்தும் கிடைக்கிற மாதிரி, அதாவது கம்பு வந்து இத்தனை பர்சன்ட், சோளம் இத்தனை பர்சன்ட், சோயாபீன் இவ்வளோ பர்சன்ட்னு இன்னும் நிறைய கலவையெல்லாம் போட்டு ரெடி பண்ணுவாங்க. அது பார்த்துட்டிங்கன்னா வந்து பவுடராக இருக்கும். அது வந்து கோழி எளிதில் சாப்பிட்றதுக்காக வந்து லைட்டாக தண்ணியில் பிரட்டி வைப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் தண்ணியில் பிரட்டி தீனி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ஒம்பது மணிக்கு மேலே அந்த மாதிரி தீனி வைங்க. காலையில் வந்து கடும் குளிரில் அந்த மாதிரி தீனி வச்சிங்கன்னா கோழிகளுக்கு வந்து சளி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.